நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே ஞானறி விச்சையும், நமச்சிவாயவே நாணமென்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது 16/2/2025 22/2/2025 தேதி வரையிலான வார ராசி பலன்களை தற்போது பார்ப்போம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி சங்கடகரா சதுர்த்தியும், அதைத் தொடர்ந்து 20/2/2025 வியாழக்கிழமை தேதியன்று தேய்பிறை அஷ்டமி நாளும் வருகிறது. சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானையும், தேய்பிறை அஷ்டமி நாளில் காலபைரவரையும் வழிபடுவது மிக நிறைந்த சிறப்பு பலன்களை தரும். இந்த வாரத்தின் கிரகநிலைகள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. சந்திரன் இந்த வாரம் அஸ்தம் நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரையில் பயணிக்கிறது. மீனம் வரையிலான ராசிகளில் தற்போது மேஷ ராசிக்கான வார பலனை பார்ப்போம். மேஷராசிக்காரர்கள் இந்த வாரம் ஒரு செயலை செய்து முடிப்பதற்கான உங்களது தைரியம் அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் வேலை செய்யும் இடங்களில் உங்களது ஆளுமை என்பது அதிகரிக்கும். இரண்டாம் இட குருவால் பணவரவில் எந்த ஒரு தொய்வில்லாமல் பணவரவு வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் என்பது உங்களுக்கு இருக்கும். வேலையில் ப்ரமோஷன், தொழிலில் புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும், எதிர்பார்க்கலாம். மனைவியின் ஆசைகளை நிறைவேற்ற சில செலவுகளை செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனக்குறைவு என்பது இருக்கும். வயிறு சார்ந்த உபாதைகள் ஏற்படும். குழந்தைகளால் மனக்குழப்பம், மன அழுத்தம் என்பது ஏற்படும். உங்கள் ராசியை சனி மூணாம் பார்வையாக பார்க்கிறார். இதனால் இந்த வாரம் சனியின் நட்சத்திரமாகிய அனுஷம் நட்சத்திரத்தில் தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு மனக்குழப்பத்தை நீக்கி நிம்மதியை அளிக்கும். நன்றி. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் உங்களது புதிய பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் புதிய நண்பர்கள், புதிய முயற்சிகள், சிறுதூர பயணங்கள் மூலம் லாபம் ஏற்படும். வேலையில் மூலமாக பணம் வருவது ஒரு புறம் இருந்தாலும் மற்ற வழிகளில் வெளியே சொல்ல முடியாத வகையில் ஒருவர் உதவி செய்வதன் மூலமாகவோ, பேங்க் லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, இந்த லோன் சேங்ஷன் ஆயிரும். ஸோ பேங்க் லோன் மூலமாகவோ பணவரவு என்பது நன்றாகவே இருக்கும். திருமண வரன் கைகூடும் நாளாக இந்த வாரம் என்பது உங்களுக்கு அமைகிறது.
முக்கியமாக உங்களது ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு என்பது நல்லது. சுகர் கம்ப்ளைண்ட் இருப்பவர்களுக்கு சற்று உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடிய அமைப்பு என்பது உள்ளது. முதலீடு செய்வதில் கவனம் தேவை. பேச்சில் கவனம் தேவை. பெரும்பால் வழிபாடு நன்மை பயக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் தொடக்கத்திலேயே சந்திரன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் பணவரவு என்பது எதிர்பார்த்த வகையில் உண்டு. வெளியூர் சென்று முடிக்க வேண்டிய காரியங்கள் ஏதேனும் இருப்பின் இந்த வாரம் நடக்கும். உங்கள் ராசிநாதன் சனியுடன் சேர்ந்து இருப்பதால் உங்களது உடல்நிலையில் தொந்தரவு என்பது ஏற்படும். தலைவலி, தலையில் நீர் கோர்த்தல் போன்ற தொந்தரவுகள் இருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்யக்கூடிய, ஆடம்பர செலவு செய்யக்கூடிய கட்டாயம் ஏற்படும். சுப விரயங்கள் ஏற்படும். தந்தை மூலம் சில ஆதாயங்கள் கிடைக்கும். கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒன்று புதியதாக முயற்சி செய்யணும் அப்படின்னு தோணும். உங்கள் மன திருப்திக்காகவும் தொழில் வியாபாரத்துக்காகவும் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. லாபம் கிடைக்குமா அப்படின்னா உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த அளவு லாபம் என்பது இருக்காது. ஆனால் வருமானம் தடையில்லாமல் ஓரளவு கிடைக்கும். மனைவியின் உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். வீண் அலைச்சல், வீண் விரயங்கள் மனக்குழப்பத்தை அதிகரிக்கும். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று. உங்களுக்கு வரக்கூடிய நல்லதொரு வருங்காலத்திற்கு நல்ல வழி அமையக்கூடிய வகையில் இந்த பைரவர் வழிபாடு என்பது இருக்கும். சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு வாரத்தின் முதல் நாள் அலைச்சல் பிரயாணம் என்பது இருக்கும். திடீர் திடீர் பணவரவு இருக்கும். புது நபர்களின் பழக்க வழக்கங்கள் என்பது ஏற்படும். தொழிலில் முதலீடு செய்வதில் குழப்பங்கள் நிலவும். லாபம் வருமானம் வருவதில் சற்று தடை ஏற்படும். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபட்டு இந்த வாரத்தை துவக்குங்கள். தெளிவு பிறக்கும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழிலுக்காகவும் தங்களின் சுய தேவைக்காகவும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை என்பது உருவாகும். வேலையில் வம்பு பிரச்சனை என்பது ஏற்படும். பேசும்போது வார்த்தைகளில் கவனம் இருக்காது. எனவே வாக்குவாதம் வரக்கூடும். புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். ப்ரெஷர் அதிகரிக்கும். துர்க்கை வழிபாடு நன்மையை பயக்கும். கூட்டாளிகள் வேலையாட்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். தாய் வழி ஆதாயம் உண்டு. துலாம். துலாம் ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை கொள்ள வேண்டும். உணவு கட்டுப்பாடு அவசியம். வருமானம், படிப்பு, குடும்பம் போன்ற விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். திடீர் பணவரவு கண்டிப்பாக உண்டு.
மெயின் விரயங்கள் சற்று இருக்கும். வேலை தொழிலில் ஈடுபாடு என்பது அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் என்பது திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது அனுகூலமாக இருக்கும். லாபம் எதிர்பார்த்த வகையில் அமையும். சில விஷயங்களில் உங்களின் குழப்ப நிலையே தடையாக இருக்கும். இளம் வயதினருக்கு காதல் ஏற்படக்கூடிய கால நேரமாக இந்த வாரம் அமைகிறது. திருமண அமைப்பு கைகூடும். தனுஷ் ராசி. தனுஷ் ராசிக்காரர்களுக்கு குரு ஆறில் இருப்பதால் உடல்நிலையில் பாதிப்பு என்பது ஏற்படும். கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு என்பது அவசியம். குழந்தைகளுக்காக செலவு செய்வீர்கள். தொலைத்தொடர்பு மூலம், கம்யூனிகேஷன் மூலம் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் மனைவி மூலமாகவும் சில குழப்ப நிலைகள் காணப்படும். ராசிக்கு ஆறில் செவ்வாய் இருப்பதால் வேலைவாய்ப்பு என்பது அமையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும் காலமாக இந்த காலம் இருக்கும். மாணவர்கள் படிப்பில் இருந்த மந்தத்தன்மை நீங்கி புது உத்வேகம் அதிகரிக்கும். பேச்சில் சற்று கோபமும் எரிச்சலும் சேர்ந்து காணப்படும். பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். பிள்ளைகள் பற்றிய மனக்கவலை நீங்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் வருமானம் என்பது வரும். விரயங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் சுப விரயங்களாக செய்து கொள்வீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் விரயங்கள், பிரச்சனைகள் என்பது இருக்கும். முதலீடுகள் மூலம் வருமானம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உள்ளது. உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் இருந்தாலும் அதிர்ஷ்டகரமான நாட்களாக இந்த வாரம் என்பது உங்களுக்கு அமைகிறது. நன்றி.